வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு கண்ணம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி ரோட்டிலிருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. அகலம் நாற்பது அடிங்க, நீளம் அறுபது அடியாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பத்தரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.